Shiv Baba சொல்றாரு, ஆத்மாக்களே தேகத்தோட எல்லா ரிலேஷனையும் புத்தியின் மூலமா மறங்க. ஏன்னா நாம சரீரம் விட்டா யாரும் கூட வரப்போறது இல்லை இல்லையா? நாம தான் உருகிட்டு இருக்கிறோம். கடைசியில எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியில அவங்கவுங்க செட்டில் ஆயிருக்காங்க. உங்களை நினைக்கிறது கூட கிடையாது ஆக்சுவலாக. அவங்களெல்லாம் ரிலேஷன்லாம் மோஸ்ட்லி இல்லை. அதனால நீங்க பாபாவை நினைங்க. போகும்போது யாரும் உங்க கூட வரப்போறது இல்லை, தனியாக தான் போகணும். வரும்போது தனியாக தான் வந்தோம். இருக்கும்போது தனியாக அந்த சிவபாபா நினைச்சாவது பாவங்களாவது செட்டில்மெண்ட் ஆகும். பாபா சொல்றாரு, இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இங்கே நம்ம பர்மனெண்ட்டாக இருக்கணும்னா, ஒரு வேளை இங்கேயே இருக்க போறோம்னா நீங்க பாடி கான்சியஸ்லேயே இருங்க, தேகதாரிகளே நினைச்சுக்கோங்க. இப்போ கிளம்புற டைம் வரதுனால தான் பாபா சொல்றாரு, இதை விட்டுட்டு அவரை நினைங்க. எங்க போகணுமோ அந்த வீட்டை நினைங்க. இந்த பழைய உலகத்தை சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு வேலை முடிக்கணும்ல. அப்படியே இழுத்துட்டே இருந்ததுன்னா, இந்த கொரோனாலேயே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க பாவம். ஹாஸ்பிட்டலில் இடம் கிடைக்கல, கேஸ் அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல, அது வேன்லலாம் ஆக்சிஜன் சிலிண்டர் போட்டு உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ பாவம் கஷ்டப்பட்டாங்களே. ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டோமா வேலை முடிஞ்சுதா அப்படின்னு ஃபைனல் விநாசம் வந்து யாருக்கும் ஹாஸ்பிட்டலே இருக்காது. நீங்கள் எங்கே போய் அட்மிட் பண்ணுறது? எல்லாம் டோட்டலாக ஒரு செகண்ட்ல விநாஷ். அது ரொம்ப நல்லா தான் இருக்கும் ஃபாரின் கண்ட்ரீஸில். ஆனால் இந்த பாரத நாட்டில் பாவம் படாத பாடுபடணும். ஏன்னா ட்ராமால இருக்கு, எந்த நாட்டில் ரத்தாறு ஓடிச்சோ அந்த நாட்டில் பாலாறு ஓட போகுது. பாலாறுனா பால் ஓடாது. பாலில் என்ன மினரல்ஸ், கால்சியம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அந்த தண்ணியில இருக்கும், ஓடுற தண்ணியில. அதுல வந்து மூலிகை தண்ணியா இருக்கும் சத்தியுகத்துல ஓடுற நதிகள்லாம். மற்றபடி பால்லாம் ஓடாது. பாரத நாட்டுக்கு இயற்கை சீற்றங்கள் உதவி செய்தான். விநாசம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரும். அது யாராலையும் தடுக்க முடியுமா? சுனாமி வந்தது தடுக்க முடிஞ்சதா? இல்ல கொரோனா கண்ணுக்கே தெரியாத உயிரினம் உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சதுல, ஃபிளைட்லாம் நிறுத்த வச்சதுல இல்லையா? எவ்வளவு பெரிய வேலை பண்ணியிருக்கு. அப்படிதான் டிராமால எல்லாமே அப்படிதான் திடீர்னு அச்சானக்கு நடக்கும். புலி வருது வருதுன்றாரு, எல்லாம் கேர்லெஸ்ஸா இருக்கிறோம். விகேவே நான் விகே விடுங்க, அவங்களுக்கு விஷயமே தெரியாது. திடீர்னு வரும் பாருங்க புலி, அப்ப தெரியும். இப்ப நாம இருக்கிறது எங்க? புருஷோத்தம சங்கம யுகத்துல. இது ஆத்மாக்கு தெரியும். இப்ப நாம வீட்டிற்கு திரும்ப வேண்டும். மேல போனோம்னா உடம்போட பறந்தா போக முடியும் இல்லையா? அதனால இந்த தேகம், அந்த உலகம் புத்தியின் மூலமா தான் மறக்க சொல்றாரு. இப்ப உடம்புல இருந்து வெளியில வந்துட்டா புருஷார்த்தம் பண்ண முடியாது. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உடம்புல இருங்க, ஆனா புத்தியின் மூலமா நான் ஆத்மா, நான் வேற, இந்த உடம்பு வேற அப்படின்ற தாட் மட்டும் இருந்தா போதும், பின்னாடி யூஸ் ஆகும். தேகம் சகிதமாக என்னவெல்லாம் பார்க்கின்றோமோ இவை அனைத்தும் ஒரு நாள் விநாசம் ஆகப் போகின்றது. இந்த உடம்பு கூட பர்மனெண்ட் கிடையாது. நாம் அனைவரும் ஆத்மாக்கள் வீடு திரும்ப வேண்டும். நம்ம ஆத்மாக்கள் இங்கேருந்து வீட்டுக்கு போகாம, வீட்டுக்கு போனா தானே இந்த இடத்த, இப்போ ஒரு வீடு வந்து ரொம்ப பழைய கண்டிஷன் ஆயிடுச்சு, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. அதை வந்து பையன் ஃபாரின் போய், மற்றபடி இந்த பழைய உலகத்துல என்னெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாம் சுடுகாடா மாறப்போகுது. சுடுகாடு யாருக்குமே பிடிக்காது. சுடுகாடுனாலே ஒரு பயம் இருக்கும். ஆனா இங்க இருக்கிற மனுஷங்களுக்கு தான் சுடுகாடு மேல ஒரு அட்டாச்மெண்ட்.
அதை விட்டுறதுக்கு மனசே வரல. அதை நினைங்க நினைங்கன்றாரு, சத்தியுகத்தை நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு சுடுகாட்டு மேல ஒரு பற்று. அபி பரிஸ்தான் ஸ்தாபன், ஒரு புது வீடு சொர்க்கத்தை ஸ்தாபனை பண்ணிட்டு இருக்கிறேன், சுடுகாட்டை மறங்க என்ன மறக்க மாட்டேங்கிறாங்க. தும் சங்கம் யுக பிறகோ, நீங்க சுடுகாட்டுக்கும் சொர்க்கத்துக்கும் நடுவுல இருக்கிறீங்க சங்கம் யுகத்துல. கலியுக் கி தரஃப் பி தேக் சக்தே ஹோ, சத்தியுக் கி தரஃப் பி தேக் சக்தே ஹோ. இந்த சைடு கலியுகம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க பிராக்டிக்கலா. பாபா சொல்ற சத்தியுகம் எப்படி இருக்குன்னு பாபா மூலமா பாக்குறீங்க, ஞான கண் மூலமா. நீங்க நடுவுல இருக்கிறீங்க. இங்க சங்கம்.